இப்போ ஜோசியத்தை நம்புறதுக்கு அடிப்படையாக சயின்ஸ் முறைப்படி என்ன ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம அதையும் பார்ப்போமே. இப்போது நம்மளோட பூமி இருக்கே, அதுவும் ஒரு கோள் தான். ஏன்னா கேலக்சின்னு சொல்கிற ஒரு வானவெளியில் நிறைய கிரகங்கள் இருக்குது, நிறைய எண்ணிலடங்கா கிரகங்கள்லாம் இருக்குது. அதில் பூமியில் இப்போ நம்ம இருக்கோம். பூமிங்கிற எர்த்துங்கிற கிரகத்தில் நம்ம இருக்கோம். நம்மளை சுற்றி நிறைய கிரகங்கள் இருக்குது. இதில் எல்லா கிரகங்களும் பூமியோட தொடர்புடையதாக இல்லை. அதில் ஒரு சில கிரகங்கள் தான் தொடர்புடையதாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், குரு, சனி, இது எல்லாமே பூமியோட தொடர்புடையதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆராய்ச்சியில் யூரனஸ், நெப்டியூன் இந்த மாதிரி பல கிரகங்களை கண்டுபிடிச்சாங்க. அதாவது லேட்டஸ்ட்டாக உள்ளதை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதோட தொடர்பு வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்குது. நம்ம சூரியன் சந்திரன் மாதிரி ஸ்ட்ராங்காக இல்லை, மைல்டாக இருக்குது. இப்போது அந்த கிரகங்களுக்கெல்லாம் ஒரு குணம் இருக்குது. எப்போவுமே ஒரு பொருள் இருந்தால் அந்த பொருளுக்கு ஒரு பயன்பாடு இருக்கும். அந்த பயன்பாடு எப்படின்னா, இப்போ உதாரணமாக சொல்கிறேன், அஸ்ட்ரானமின்னு ஒரு சயின்ஸ் இருக்குது. அதை நம்ம எல்லோரும் நம்புகிறோம். அஸ்ட்ரானமின்னா என்ன? அது வந்து வான வீதியில் இருக்கிற கோள்கள், நட்சத்திரங்கள், இதோட அமைப்பை தெரிஞ்சுக்கிறது. அமைப்பைன்னா அது எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குது, அதோட அகலம் என்ன, விட்டம் என்ன, அதோட சுற்று இது என்ன, சுற்றளவு என்ன, இது எல்லாமே சொல்கிறது astrology. இந்த அஸ்ட்ரானமின்றது வந்து ஒரு அமைப்பு ரீதியானது, அதாவது ஸ்ட்ரக்சுரல் சயின்ஸ். அதே மாதிரி ஃபங்க்ஷனல் சயின்ஸுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த எந்த ஒரு பொருளுக்குமே ஸ்ட்ரக்சர் இருந்தால் ஃபங்க்ஷனும் இருந்தாகணும். இப்போ ஏதாவது ஒரு டம்ளர்னு எடுத்திங்கன்னா அது ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதுக்கு என்ன பயன்னா நிச்சயமாக அதில் தண்ணி குடிக்கிறோம், காஃபி குடிக்கிறோம், பால் குடிக்கிறோம். ஸோ பல வகையில் அது யூஸ் ஆகுது. எந்த ஒரு பொருளை எடுத்துங்க, எந்த ஒரு ஸ்ட்ரக்சர் எடுத்தாலும் அது கண்டிப்பாக ஒரு பயன் இருக்கும். சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி இந்த கிரகங்களும் ஸ்ட்ரக்சருக்கே தவிர அதுக்கு ஃபங்க்ஷன் இருக்கா? அப்போ ஃபங்க்ஷன் இருக்கணுமே, அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு நமக்கு உள்ள கேள்வி எழலாம். அதனால் அது எல்லாமே இந்த உலக, இந்த எர்த்தை, பூமியை வழி நடத்துகிற சக்தி உடையதாக இருக்கிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒளி உண்டு. அந்த கிரகத்துக்குள்ள ஒளியோட ரேஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, கதிர்னு, ஒளி கதிர், அது வந்து நம்ம பூமியில் பாயும். அது பூமியில் பாயறதோட மட்டுமல்ல, எந்த ஒரு இண்டிவிஜுவல் இதுலேயும் அது பாயும். அதில் பொதுவாக மனித உடம்புக்கும் அது பாயும். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா சூரியன், ஏன்னா அது பவர்ஃபுல் பிளானட். அதனால் அதில் இருக்கிற சூரிய கதிர் நம்ம மேலே படுறதை நம்ம ஃபீல் பண்ணுறோம். அதனால் நமக்கு தெரியுது அந்த கதிரோட தாக்கம் என்னன்னு தெரியுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது பிரெயினை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ பார்த்திங்கன்னா பிரெயினை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த ரேஸ் வந்து நம்ம பிரெயினை கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு ஜாதகத்தில் சூரியனோட பொசிஷன் நல்லா இருந்தால் நிச்சயமாக அவன் வந்து கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி அவனோட பாதிப்பு இருக்கும். அதனால் நல்ல பொசிஷனில் இருந்தாலும் நல்ல அறிவுத்திறன் உள்ளவனாக இருப்பான். சரியாக இல்லைன்னா அவனுக்கு கொஞ்சம் ஏறுமாறாக திறமை உள்ளவனாக இருப்பான். அதனால் வந்து சூரியன். அதே மாதிரி சந்திரன் நியரஸ்ட் டு the earth. இப்போ சந்திரன் என்னென்னா ரிஃப்ளெக்டட், அது வந்து ரிஃப்ளெக்ஷன் பண்ணுது ஒளியை. இருந்தால் கூட அதுக்கு ஒரு பவர் இருக்குது. அது எதை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணுது. மூன் is for மைண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சந்திரன் வந்து நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணுது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் வந்து இந்த மன கோளாறு உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்றைக்கும் பௌர்ணமி அன்றைக்கும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. இது நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் மனநல மருத்துவத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்கள அன்றைக்கி கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்களோட மனசை அது பாதிக்குது. இது நமக்கு ரெண்டு கண் கூட தெரியுது. அந்த மாதிரி மற்ற கிரகங்களுக்கும் அந்த ஒளிக்கதிர்கள் நம்ம உடம்புல பாயுது. உதாரணமாக ஒரு குருன்னு எடுத்துங்க, அது வந்து நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற பார்ட்டை இது பண்ணுது, பராமரிக்குது. அதே மாதிரி செவ்வாயின்னு எடுத்திங்கன்னா நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை அது பராமரிக்குது. அதே மாதிரி புதன் எடுத்திங்கன்னா நம்ம நரம்பு மண்டலங்களை பாதிக்குது. இப்படி 9 கிரகத்துக்கு அந்த 7 கிரகத்துக்கும் உள்ள அந்த கதிர்கள் நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு பொம்மலாட்டத்தில் இருக்கிற ஒரு பொம்மை மாதிரி இந்த உலகத்தில் இயங்கிட்டு வரோம். இதில் பிரெயின் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா, ஏன்னா பிரெயின் தான் கண்ட்ரோல் பண்ணுது, எல்லா பார்ட் ஆஃப் the பாடியும் கண்ட்ரோல் பண்ணுறது பிரெயின். இந்த பிரெயின் மட்டும் நல்லா இருந்தால் நிச்சயமாக நமக்கு நல்ல விஷயங்களை செய்ய சொல்லி நமக்கு வந்து தோணும். உதாரணமாக பிரெயின் நல்லா இருக்குது. இப்போ பிரெயின் நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், அவனுக்கு வந்து இப்போ குடிக்கலாம்னு தோணும், சீட்டானா தப்பு இல்லைன்னு தோணும். அதே பிரெயின் நல்லா இருக்கிறவனுக்கு பாசிட்டிவாக தான் தெரியும். இது நம்ம பண்ணக்கூடாது, இந்த தப்பை பண்ணக்கூடாது, பண்ணால் நமக்கு பின் விளைவுகள் அசிங்கமாக இருக்கும் அப்படிலாம் நினைப்பான். அதனால் முதல்ல வந்து இந்த நம்ம பாடியே கண்ட்ரோல்டு பை the planets, அதோட ரேஸால் கண்ட்ரோல் பண்ணுது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சயின்ஸ் தான்.